மாநகரம், ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் படங்கள்ல நடிச்சு கவனம் ஈர்த்த நடிகர் ஸ்ரீ மனநலம் பாதிக்கப்பட்டு ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்னு எல்லாரையும் பிரிஞ்சு தனியா ஒரு ரூம்ல இன்ஸ்டால வீடியோ ஷேர் பண்ணிட்டோ மனசுல தோன்றதை எழுதிட்டோ ஆளே வித்தியாசமா இருந்த வீடியோ சோஷியல் மீடியால கொஞ்ச நாள் முன்னாடி வைரலாச்சு. உடனே நிறைய பேர் நடிகர் ஸ்ரீயை கான்டாக்ட் பண்ண முயற்சி பண்ணினாங்க. ச்சே, என்ன மாதிரி நடிகர் இப்படி ஆயிட்டாரேன்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணி போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு இருக்கிற அக்கறை எனக்கு இருக்காதான்னு டைரக்டர் lokesh kanakaraj ஸ்ரீயை கண்டுபிடிக்க ஹெல்ப் பண்ணி அவருக்கான உதவியும் பண்ணினதா சொல்லப்படுது. இதை பத்தி lokesh kanakaraj வெளிப்படையா இப்ப பேசியிருக்காரு. என்ன நிறைய பேர் ஸ்ரீக்கு ஹெல்ப் பண்ண சொல்லி திட்டுனாங்க. அவங்களுக்கு இங்க என்ன நடக்குதுன்னு தெரிய வாய்ப்பு இல்லை. உண்மை தெரியாம எல்லாரும் திட்டுறதும் ரூமை ஸ்ப்ரெட் பண்றதும் எனக்கு பிடிக்கல. அதான் சோஷியல் மீடியால இருந்து கொஞ்ச நாள் விலகி இருக்கேன். ஸ்ரீ குடும்பமும் இந்த விஷயத்தால ரொம்ப மன உளைச்சல்ல இருக்காங்க. இப்ப ஸ்ரீ நார்மல் ஆயிட்டு வரான். ஸ்ரீ சீக்கிரம் சினிமால நடிக்க ஸ்டார்ட் பண்ணிடுவான். இதை பத்தி யாரும் இனி பேசி அவனை இன்னும் கஷ்டப்படுத்த வேணாம். அவன் கண்டிப்பா இன்டர்வியூ கொடுப்பான். அப்ப எல்லா உண்மையும் உங்களுக்கு தெரியும்னு சொல்லியிருக்காரு lokesh kanakaraj.